ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இந்தியாவில் சுற்றுலா விரும்பிகளுக்கு மிகவும் பிடித்த இடங்களில் ஒன்று கோவா. கோவா கடற்கரையை பார்ப்பதற்கும் அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். கொரோனா காலத்துக்கு பின் கோவா வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்துவிட்டது. குறிப்பாக வெளிநாட்டு டூரிஸ்டுகள் வருகை சுமார் அறுபது சதவீதம் குறைந்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது சுற்றுலா வருவாயை நம்பியிருக்கும் கோவா அரசுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தும் நிலைமை சீராகவில்லை. வெளிநாட்டு டூரிஸ்டுகள் வருகை குறைவுக்கு கடற்கரை பகுதிகளில் உள்ள குடில்களில் இட்லி, சாம்பார் மற்றும் வடை பாவ் விற்பதும் கூட காரணமாக இருக்கலாம் என அம்மாநில பாரதிய ஜனதா எம்எல்ஏ மைக்கேல் லோபோ தெரிவித்துள்ளார். கோவா மக்கள் கடற்கரையில் உள்ள குடில்களை மற்ற ஊர்களிலிருந்து வரும் வணிகர்களுக்கு உள் வாடகை விடுகின்றனர். பெங்களூரைச் சேர்ந்த சிலர் குடில்களில் வடபாவ் விற்கின்றனர். இன்னும் சிலர் இட்லி சாம்பார் விற்கின்றனர். அதனால் இரண்டு ஆண்டுகளாக மாநிலத்தில் வெளிநாட்டு டூரிஸ்டுகள் வருகை குறைகிறது என்றார். வெளிநாட்டு டூரிஸ்டுகள் எதிர்பார்க்கும் உணவு வகைகள் கிடைக்காததும் சுற்றுலா பாதிப்புக்கு ஒரு காரணமாக எம்எல்ஏ குறிப்பிட்டார். அனைத்து தரப்பினரையும் அழைத்து பேசி சுற்றுலாத்துறை இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். இல்லையென்றால் கோவா சுற்றுலா இருண்ட நாட்களைத்தான் சந்திக்கும் என பாரதிய ஜனதா எம்எல்ஏ கூறினார். இச்சூழலில் கோவா அரசு கடற்கரையில் உள்ள தொன்னூற்றி ஒன்பது குடில்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்டுள்ளது. அங்கு நடத்திய சோதனைகளின் போது கோவா சுற்றுலா கொள்கைகளை மீறி குடில்களை உள் வாடகைக்கு விட்டிருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது.